DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். Art of Eating, உணவு உண்ணும் கலை என்ற தலைப்பின் கீழ் இன்றைய காலகட்டத்தின்படி கோடை காலம், இப்போது கோடை காலம், கோடை கால என்றாலே விடுமுறை காலம். ஸோ விடுமுறை காலத்தில் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் வீட்டில் உணவு உண்பது மிகவும் அவசியம். கோடை காலத்தில் எந்த மாதிரியான நோய்கள் வரும்? அம்மை நோய்கள், கண் நோய்கள் மற்றும் வயிற்றுக் கோளாறுகள், நீர்ச்சத்து குறைவால் ஏற்படக்கூடிய நோய்கள். ஸோ இந்த மாதிரியான நோய்கள் என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் வரும்னாக்கா, அதாவது அறிகுறிகள் உடல் சோர்வு, மயக்கம், வாந்தி மற்றும் வயிற்றுக் கோளாறுகள், அதாவது பசியின்மை, வயிற்றுப்போக்கு மற்றும் வலியுடன் கூடிய யூரின் போகிறது, அதாவது யூரின் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரியான நோய்கள். ஸோ இதை தவிர்ப்பதற்கு நம் உணவில் என்னென்ன மாதிரியான உணவு சாப்பிட வேண்டும்? நீர்ச்சத்து அதிகமாக உள்ள காய்கறிகள், பழங்கள் மற்றும் உணவுகள் சேர்த்து கொள்ள வேண்டும். நீர்ச்சத்து அதிகமாக உள்ள பழங்கள் அப்படின்னாக்கா சீசனல் ஃப்ரூட்ஸு. ஸோ நமது இயற்கையின் படி நமது காலகட்டத்திற்கு ஏற்ப பழங்கள் அதாவது நமக்கு கிடைக்கக்கூடியது. தர்பூசணி மற்றும் வெள்ளரிக்காய், சொரைக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள். தர்பூசணி என்பது ஈஸியாக குழந்தைகளுக்கு அந்த கலர், அதாவது அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ அந்த ஜூஸஸ்ஸை அதிகமாக கொடுக்கலாம். தர்பூசணிலையும் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸு இந்த கோடை காலத்துக்கு ஏற்ப நமக்கு கிடைக்கிறது. மற்றும் வெள்ளரிக்காய், பூசணிக்காய், சுண்டைக்காய், சொரைக்காய் அதிகமாக நம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மற்றும் பச்சை காய்கறிகள், குழந்தைகளுக்கு பச்சை காய்கறிகள், அதாவது க்ரீன் சிக்னல், நம்ம ரோடு சிக்னல் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி 3 கலரில் வண்ணமிகு இது சாப்பாடு நம்ம உணவு கலைகளை நம் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவர்கள் அதில் உள்ள சத்துக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த தர்பூசணி, இளநீரில் வந்து நமக்கு பொட்டாசியம், சோடியம் எல்லா மினரல்ஸும் நமக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால அதாவது டீஹைட்ரேஷன் ஆகாமல் நம் உடல்நிலையை சரிப்படுத்தும். மற்றும் நீர் மோர், அதாவது நம்ம மோரே நிறைய தண்ணி ஊற்றி அதில் உப்பு சர்க்கரை போட்டு எடுத்துக்கிட்டால் நம்ம ஓஆர்எஸுக்கு ஈக்குவலான சத்து நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. ஸோ டீஹைட்ரேஷன் ஆகாது.
மற்றும் நம்ம பசிக்காக சாப்பிடுவதை விட்டுவிட்டு நம் உடல் தேவைக்கான சாப்பாடு சாப்பிட வேண்டும். கோடை காலத்தில் அதிகமாக நம்ம செரிமான சக்தி இருக்காததுனால நம் வெளியில் சாப்பிடும் உணவுகள், அதாவது எண்ணெயில் சேர்க்கக்கூடிய உணவுகள், எண்ணெய் பலகாரங்கள், அதாவது பஜ்ஜி, போண்டா மற்றும் இது இந்த சிப்ஸு, அதை சாப்பிடக்கூடாது. மற்றும் ஐஸ்கிரீம், சாக்லேட்டு, பிஸ்கெட்ஸு, இந்த பிஸ்கெட்ஸு இதெல்லாம் சாப்பிடுவதனால என்ன ஆகுனாக்கா நமக்கு பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து கான்ஸ்டிபேஷன், நம்ம நார்ச்சத்து அதிகமாக இருக்கும், நம் நீர் குடிப்பது அது குறைவாக இருப்பதனால் கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல், அதை அவாய்ட் செய்வதற்கு நம் அதிகமாக பழங்கள் சாப்பிட வேண்டும். வெளியில் உள்ள உணவுகளை அவாய்ட் செய்ய வேண்டும். மற்றும் நமது உடல்நிலை தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றவாறு அசைவ உணவுகள் வெளியில் சாப்பிடுவதை குறைக்கலாம். நம் வீட்டிலேயே சமைத்து உண்பது மிகவும் அவசியம். வீட்டில் சமைத்து உண்பது என்றால் அதில் உப்பு, காரம், புளிப்பு குறைவாக போட்டு ஈஸியாக செரிக்கிற மாதிரியான சாப்பாடு அதிகம் உண்ண வேண்டும். மற்றும் இரவில் சாப்பிடுவது குறைவாக சாப்பிட்டு விரைவில் சாப்பிடுவதற்கும் இரவு தூக்கத்திற்கும் 2 மணி நேரம் அட்லீஸ்ட்டு இருக்க வேண்டும். ஸோ அதிகமாக நம்ம சாப்பிட்ட உடனே தூங்குவதனால் வயிற்றுப்போக்கு கோளாறுகள், செரிமான சக்தி இதெல்லாம் அதிகமாக வரும். ஸோ இந்த கோடை காலத்தை நம்ம எப்படி சமாளிப்பது என்பது மிகவும் அவசியம். நீர்ச்சத்து அதிகமாக சாப்பிட உள்ள காய்கறிகள், பழங்கள் சாப்பிடுங்க. மற்றும் உணவு அளவு குறைவாக சாப்பிட்டு வெளியில் செல்வதை குறைக்க வேண்டும். மெயினாக நம்ம ஏசி இல்லை ரொம்ப அதிக நேரம் இல்லாமல் ஏசியில் இருப்பதனால் நீர்ச்சத்து குறையும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணி நம்ம கோடை காலத்தை வென்று நல்ல முறையில் உணவு உண்ண வேண்டும். நன்றி, வணக்கம்.